யாரெல்லாம் பொஹரா கணபதி என்று மனதார வழிபடுகிறார்களோ, எனது படத்தை வைத்துக்கொண்டு மனதிலே நினைக்கிறார்களோ, அவர்கள் வாழ்க்கையிலே இன்று முதல் அற்புதங்கள் நிகழப்போகிறது.
கருப்பா கருப்பழகா ஆன முக பேரழகா.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
ஒருத்தருக்கு 6ல் செவ்வாய், சூரியன், ராகு இது போல் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கிரகம் இருந்துருச்சுன்னா எதிரியை எப்படியோ சமாளிச்சிடுவாங்க. கடன், வம்பு, வழக்கு இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் 6ஆம் இடம். இது போல் இந்த 6ஆம் இடத்தினால் அவதிப்படுபவர்களும் உண்டு, அதனால் அமோகமாக வாழ்பவர்களும் உண்டு. பொஹரா கணபதியின் பாடலை கேட்க துவங்கிட்டாலே உங்களுக்கு வரக்கூடிய மிக பெரும் நன்மைகளை வார்த்தைகளால் அளவிட முடியாது. ஒரு ஜாதகத்தில் கடன் சிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே செவ்வாய் ஏதோ ஒரு வகையில் நீச்சமாக இருக்கும். புதனுக்கு கிரெடிட் கார்டுக்கும் சம்பந்தம் உண்டு. விநாயகா விநாயகா விக்ன விநாசக வினா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தைப்பூசம் நன்னாளில் முருகன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து முருகன் அருளை பெறுங்கள்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட்கருணையினால் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. விநாயகா விநாயகா விக்ன விநாசக விநாயகா. முருகன் வீட்டில் பாட்டு பாடிட்டு இருந்தார். உடனே அவங்க மனைவி சொல்கிறாங்க, ஆமாம் உங்கள் குருநாதர் சொன்னதுக்காக தினமும் இந்த பாட்டை பாடுறீங்க, பாட்டை பாடினா பிரச்சனை தீரும்னு சொன்னீங்க, இருந்தாலும் பாருங்கள் பட்ஜெட் போடணும், இன்னும் அதே பிரச்சனை தொடர்ந்துட்டு தாங்க இருக்குது அப்படின்னாங்க. என் குருநாதர் அப்படியெல்லாம் சொல்லாது, என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். பட்ஜெட் எடுக்கிறாங்க. அந்த துண்டு காகிதத்தில் எடுத்ததுமே முதல்ல பிள்ளையார் சுழி, அடுத்தது சர்க்கரை, எல்லாம் இனிப்பாதான்பா இருக்குது. கீழே எழுதிக்கிட்டே போகிறாங்க. எழுதிக்கிட்டே போனால் அடுத்தது இந்த மாதம் இஎம்ஐ, குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸு, மருத்துவ செலவுகள். அப்படியே முருகனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அவங்க சம்சாரம் பாட்டுக்கு சொல்கிறாங்க, குருநாதர் சொல்லிட்டாராம், நீங்கள் வேற கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ ஏதோ குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாருன்னு சொல்கிறாங்க பிப்ரவரி 4ஆம் தேதி 2025. அதுலேருந்து எல்லாம் சரியாகணும் என் குருநாதர் சொன்னார்னு வேற சொல்லிட்டு இருக்கீங்க. நடக்கிற கதையாக பேசுங்க. இனி சாமியை கும்பிட்டீங்கன்னா அப்போது எல்லார் வீட்லேயும் நடக்கிற விஷயந்தான் இது. எல்லார் வீட்டிலுமே 1ஆம் தேதி வந்துட்டால் சம்சாரம் மின்சாரமாக தாக்குகின்றார். அவங்களையும் குறை சொல்ல முடியாது. இருக்கிற பொருளாதார பிரச்சனைகள், கவலைகள்.
ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னா அதில் 6ஆம் இடம் அப்படின்னு ஒன்று இருக்குது, மறைவு ஸ்தானம் அப்படின்னு ஒன்று பேர். எப்போவுமே நேரடியாக இருக்கிறத விட இந்த மறைஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அதுதான் பெரிய வேலை செய்யும். நேரடியாக நடக்கிற சண்டையோட அந்த வாட்ஸ்அப்பில் நடக்கிற குடும்ப சண்டைகள் தான் பெரும் பாதிப்பை உண்டாக்குவது என்பதை பலரும் அறிந்தது. அதுபோல் ஜாதகத்தில் 6ஆம் இடம், இந்த 6ஆம் இடம் என்னன்னா உலகத்தோடு நம்மை பிணைத்து வைப்பது. 12ஆம் இடம் அப்படின்னு சொன்னால் என்னன்னா முக்தி, மோட்சம், அதை விரயஸ்தானம்னு சொல்லலாம். ஆனால் அந்த 12ஆம் இடத்துக்கு பேர் அயன சயன போகஸ்தானம்னு பேர். அயன சயன போகஸ்தானம்னா நிம்மதியாக ராத்திரி தூங்குறீங்க பார்த்தீங்களா சார், அதெல்லாம் தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு குருஜி, இதை சொல்கிறவங்க பலர் உண்டு. எனினும் அந்த 12ஆம் இடம் என்பது ஒரு நிம்மதியை குறிக்கும். இதே 6ஆம் இடம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நேர் எதிரான இடம் உங்களை பந்தப்படுத்துது. ஏதோ ஒரு போன பிரிவில் ஏதோ தப்பு செஞ்சிட்டோம், மீண்டும் நம்மை இழுக்கிறது. ஒருத்தருக்கு 6ல் செவ்வாய், சூரியன், ராகு இது போல் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கிரகம் இருந்துருச்சுன்னா எதிரியை எப்படியோ சமாளிச்சிடுவாங்க. சிலருக்கு அங்கே மென்மையான கிரகங்கள், யார்? நமது சுக்கிரன், குரு, அப்புறம் வளர்பிறை சந்திரன்னு வச்சுப்போமே, மென்மையான கிரகங்கள், நல்ல ஒரு சாஃப்ட் நேச்சர் மனிதனாக இருப்பார். அவர் பேசும்பொழுதே அதிர்ந்து பேச மாட்டார். எதிரியை அதிர்ந்து பேசலைன்னா இவருக்கு எதிரி தன் வேலையை காட்டி விடுவான். அப்போ என்னன்னா இந்த கடன், வம்பு, வழக்கு இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் 6ஆம் இடம். இந்த 6ஆம் இடம் என்பது அடிமை தொழிலையும் குறிக்கக்கூடியது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, சார் நல்லா படிச்சிருக்கேன் சார், நல்ல குவாலிஃபிகேஷன் இருக்குது, இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் என்னன்னு எனக்கு புரியுங்க, இந்த முழு யூனிட்டியை நான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன், ஆனால் கடைசி வரைக்கும் என்னால் ஒரு தலைமை பொறுப்புக்கே வரவில்லை, விடமாட்டேன்றானுங்க கூட இருக்கிறவனுங்க, நான் என்ன சார் செய்வேன் அப்படின்வான். சிலருக்கு 6ஆம் அதிபதி லக்னத்திலே உட்காந்துருவார். அதாவது கர்மம் இவர்களை இந்த பிறவியில் நீ செய்து விட்டால்தான் போன பிறவி கடனை முடிச்சிட்டீங்கன்னா தான் உன்னை விடுவேன்னு சொல்லக்கூடிய சூழல். இது போல இந்த 6ஆம் இடத்தினால் அவதிப்படுபவர்களும் உண்டு, அதனால் அமோகமாக வாழ்பவர்களும் உண்டு. எனக்கு இப்போது இந்த திசை நடக்கிறது, கடனில் சிக்கியிருக்கிறேன். ஒரு ஜாதகத்தில் கடன் சிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே செவ்வாய் ஏதோ ஒரு வகையில் நீச்சமாக இருக்கும். செவ்வாய் 3ஆம் இடத்துலலாம் இருக்குது, இல்லாட்டி செவ்வாய் ராகுவோட சம்மந்தப்பட்டுருச்சு, குரு ராகுவோட சம்மந்தப்பட்டுருச்சு, அளவில்லாத கடன்கள். சரி, இந்த மாதிரி கடன் தான் இருக்கே, இதுக்கு ஒரு பரிகாரத்தை பார்க்கலாம்னு சொன்னால் சிலர் ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் கூடியிருப்பார்கள். அவர்களால் இந்த பரிகாரம் எனக்கு ஒரு தீர்வை தருமா அப்படின்னு கூட நம்பிக்கை இருக்காது. ஏதோ சொல்கிறீங்க சார், நீங்கள் சொன்னதுனால இது நடந்துருங்களா அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு அந்த பரிகாரத்தை செய்வது. அப்போ இதெல்லாம் எங்கே ஏற்படுகிறது? சனி செவ்வாய் சேர்க்கை அல்லது லக்னத்திலேயே சனி வக்கரமாக இருக்கிறது. இதெல்லாம் நடக்கும் பொழுது ஒரு மனிதனை ஏதோ ஒரு வகையிலே தன்னம்பிக்கையை இழக்கச் செய்து விடுகிறது.
அப்போது இதுக்கெல்லாம் தீர்வே இல்லைங்களா? என் ஜாதகத்தில் குரு ராகு சேர்ந்துருக்கு, அளவில்லாத கடன்னு பயமுறுத்துறாங்க. மற்றொருவர் சொல்கிறார், புதன் கேத்துவுடன் இணைந்திருக்கிறது, என் வீட்டில் கிரெடிட் கார்டுக்கு பஞ்சமே இல்லைங்க. ஆமாம், புதனுக்கு கிரெடிட் கார்டுக்கும் சம்பந்தம் உண்டு என்பதை பலரும் அறிந்தது தான். கிரெடிட் கார்டு திசைன்னு கூட சொல்லுவாங்க. இத்தனை தொல்லைகள்லையும் விடுபடுவதற்கு எனக்கு ஏதோ ஒரு வகையை சொல்லுங்கள், என் வாழ்க்கையில் இனிமேல் இந்த மாதிரி கடன் பிரச்சனைன்னு அவதிப்படக்கூடாதுன்னு ஒரு சிலரும், மற்றொருவர் ஐயா வீடு வாங்கணுங்க, பெருசாக வீடு பார்த்துட்டேன், எனக்கு என்னுடைய ஜாதகத்திலே 4ஆம் இடம் என்ன சொல்லுதுங்க, நல்ல அப்பார்ட்மெண்ட்டு கிடைக்குமா அல்லது ஒரு வில்லா கிடைக்குமான்னு பார்த்து சொல்லுங்க, எனக்கு கடன் வேணும், அதற்கு கடன் கிடைப்பதற்கு என்ன செய்வது என்று சொல்லுபவர்களும் உண்டு. வேறு சிலரோ குழந்தைகள் வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும், 12ஆம் இடத்திலே அவர்களுக்கு என்ன கிரகம் உள்ளது, லக்னாதிபதி எவ்வாறு உள்ளான், எந்த நாட்டிற்கு செல்லுவான் அல்லது எந்த படிப்பை மேற்கொள்ளுவான், அதற்கு நான் வங்கியிலே கடனுக்கு அப்ளை செய்தால் கடன் கிடைக்குமா என்று கவலைப்படுபவர்களும், மருத்துவ செலவுக்காக திடீர் என்று ஏதோ ஒரு தேவைகள் இருக்கிறதே, திருமணம் இருக்கிறதே என்றெல்லாம் கவலைப்படுபவர்களும் உண்டு. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வேணுங்க ஜி, இனிமே இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாது அப்படின்றவங்களுக்கு 2 அரிய விநாயகரை பற்றிய தகவலை சொல்லப் போகிறேன். இந்த விநாயகர்கள் எதற்கு அப்படின்னா, ஒருவர் உங்கள் வாழ்க்கையிலே கடன் வேண்டும் அல்லது எனக்கு இம்மீடியட்டாக இப்போ ஃபண்ட்ஸ் வேணும், ஏதோ ஒரு மிராக்கிளில் எனக்கு பணம் கிடைச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஒரு விநாயகர் வழிபாடு. மற்றொரு விநாயகர், அவ்வாறு நான் கடன் வாங்கியிருக்கிறேன், எனக்கு இது அடைபட வேண்டும் என்று சொன்னால் அதற்கும் ஒரு வழிமுறை. முதல்ல கடன் அல்லது திடீர் வகையிலே ஏதோ ஒரு பணத்தேவைக்கு எனக்கு பணம் வேண்டும், ஒரு வியாபாரத்தை துவங்கணும் அப்படின்னா அதற்கு என்ன செய்வது? நீங்கள் கூகுள் செய்து பாருங்கள், பொஹரா கணேஷ் என்று வரும். BOHRA அப்புறம் ஸ்பேஸ் விட்டு கணேஷ்னு பண்ணுங்க. ஒரு தங்க நிறமான ஒரு கணபதி இருப்பார், இல்லாட்டி வெள்ளியால் அலங்காரம் செய்யப்பட்ட ஒரு விநாயகர் இருப்பார். அவருக்கு பெயர் பொஹரா கணேஷ் அப்படின்னு பேர். ராஜஸ்தானில் உள்ள மார்வாடி சகோதரர்கள் அதிகமாக வழிபடக்கூடிய கணபதி இவர். இந்த கணபதி என்ன கதைனா, 300-400 வருடங்கள் முன்னால் அங்கே உதயப்பூர் அப்படின்னு ஒரு சமஸ்தானம். இந்த உதயப்பூர் சமஸ்தானத்திற்கே சில சமயம் அரசர்களுக்கே கூட பொருளாதாரத்திலே ஏதோ ஒரு தேவைகள் ஏற்படும். அது போன்ற அந்த தேவைகளுக்கு உதவுவதற்கென்றே சிலர் இருப்பார்கள். அப்போ பொஹ்ரா இனத்தை சேர்ந்த சகோதரர்கள் பெரும் தொழிலதிபர்கள், இன்றைக்கும் அவங்க தான் பிஸ்னஸில் பெரிய ஆட்கள், உலகமெங்கும் இருக்கிறார்கள், பெரும் வணிகர்கள். அவர்களுக்கு ஒரு வணிகத்திலே ஒரு தேவை ஏற்படுகிறது. மனதார வழிபடுறாங்க. வழிபடும் பொழுது, ஐயா நாங்கள் வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும், வாணிபம் செய்ய வேண்டும், ஏதோ ஒரு வகையிலே எங்களுக்கு திடீர் பொருள் வரவு ஏற்பட வேண்டும் என்று மனதார வழிபடுறாங்க. வழிபடும்போது அந்த ஊரில் உள்ள பெரியவர்கள் பலரது கனவிலே விநாயகர் தோன்றுகிறார். நான் இந்த குறிப்பிட்ட இடத்திலே இருக்கிறேன், இது ஒரு பாலைவனம் போல உள்ள பகுதி, இங்கே எனக்கு ஆலயத்தை அமைத்து மனதார வழிபாடு செய்யுங்கள், நடக்கக்கூடிய அற்புதத்தை காணுங்கள் என்கிறார். உடனே அவங்க என்ன பண்றாங்க, உதய்பூர் நகரத்திலிருந்து கிளம்பி அதுக்கு வெகு தூரத்தில் சற்று இருக்கக்கூடிய ஒரு பகுதியை வந்தடைகிறார்கள். அந்த பகுதியிலே விநாயகன் விற்றிருக்கிறான். ஆச்சரியம், விநாயகன் அந்த வாக்கு பொய்த்திடுமா? அப்போ விநாயகன் அங்கே கம்பீரமாக விற்றிருக்கிறான். உடனே அந்த விநாயகனை வழிபடுகிறார்கள். அங்கே வழிபட்டதும் மீண்டும் அசிரியாக ஒரு குரல். விநாயகர் சொல்கிறார், இப்பொழுது நீங்கள் வந்த பகுதி வரை உதயப்பூர் விரிவடையும், இது ஒரு காலத்தில் நகரத்தின் முக்கிய பகுதியாக மாறும், இது ஒரு செழிப்பான ஊராக மாறப்போகிறது. யாரெல்லாம் பொஹரா கணபதி என்று மனதார வழிபடுகிறார்களோ, எனது படத்தை வைத்துக்கொண்டு மனதிலே நினைக்கிறார்களோ, அவர்கள் வாழ்க்கையிலே இன்று முதல் அற்புதங்கள் நிகழப்போகிறது என்று சொல்றார். இந்த தகவல் மன்னனுக்கும் போகுது. மன்னன் கேட்கிறான், ஆஹா என்னடா செய்யறது, எனக்கு இப்போ என் ஜாதகத்தில் எனக்கு சந்திரதசை நடக்குது, சந்திரனும் கேதுவும் ஒரு கிரக கட்டத்தில் சேர்ந்திருந்தா கேது தசை நல்லா தான் ஓடும், ஆனால் சந்திர தசை சற்று பாதகமாக இருக்குன்னுவாங்க. எப்படின்னா, ஒரு நல்லவனும் கெட்டவனும் ஒரே ரூம்ல இருக்கான்னு வச்சுக்கோங்க. கெட்டவனுக்கு அதனால ஒரு நலன் உண்டு, நல்லவனுக்கு சற்று தடுமாற்றம் உண்டு. அதுபோல ஜோதிடத்திலே விளையாட்டாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு நல்ல கிரகமும் தீய கிரகமும் ஒரு கட்டத்தில் இணைந்திருந்தால் அந்த நல்ல கிரகத்தின் தசை நடக்கும்பொழுது சற்று அவ்வளவு பலன் தராதுன்னுவாங்க. மன்னன் ஏதோ கலக்கத்தில் இருந்தான். அப்போது இருந்த மன்னன், அவருக்கு இந்த தகவல் தெரியுது. ஆஹா, நாம் உடனே போய் இந்த கணபதியை வழிபடணும்பா. ஆமாம், இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க, உடனே நீங்கள் இப்போ என்ன செய்ய போறீங்க, கூகுள் பண்ணி பொஹரா கணேஷ் அப்படின்னு போட்டு பார்க்க போறீங்க. உங்களுக்கும் அதுலேருந்து அற்புதங்கள் நடக்க போகுது. மன்னனும் அதையே செய்கிறான். அந்த காலத்தில் கூகுள் இல்லை, குதிரையில் ஏறுகிறான், பொஹரா கணேசரை வந்து பார்க்கிறான். உடனே அவனுக்கு ஒரு நல்ல செய்தி, உடனே அவனுடைய காவலாளிகள் வந்து சொல்றாங்க, என்னப்பா அற்புதமா இருக்கு, கணேசரை வழிபட்டதும் இவ்வளோ நன்மைகள் நடக்குதே. சுற்றியுள்ள மக்கள் வியக்கிறார்கள். உதயபூர் நகரம் செழிப்படைய துவங்குகிறது, எங்கும் வியாபாரம் பெருகுகிறது. ஆங்காங்கே இருந்த சிறிய நகரமாக இருந்த உதயப்பூர் மிக பெரும் நகரமாக மாறி மெல்ல அந்த பொஹரா கணேசர் நகரத்தின் மையப்பகுதியாக விட்டிருக்கக்கூடியவராக மாறிவிடுகிறார். பலருக்கும் தேவைகள் ஏற்படும் போது பொஹரா கணேசர் சொல்றார், ஏன் கவலைப்படுற? கனவுல வர துவங்குகிறார். எனக்கு மோதகமும் லட்டுவும் படைத்து, அந்த லட்டுவை படைத்து யாரெல்லாம் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு பெரும் அற்புதங்கள் நடக்கும், செல்வம் கிடைக்கும்ன்றார். இவ்வாறு நிஜமாகவே கிடைக்க துவங்குகிறது. ஒருவனுக்கு மகளின் வீட்டிலே ஒரு வணிகருக்கு திருமணம். இப்போ மாதிரி நமக்கு வசதிகள் கிடையாது, வங்கிகள் கிடையாது, ஆன்லைன்லேயே கடன் வாங்க முடியும். உடனே அந்த வணிகர் யோசிக்கிறார், எவ்வாறு நான் இந்த திருமணத்தை செய்வது? அங்கே வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய அவரது வணிக கப்பல்கள் ஏதோ தடைப்பட்டு விட்டன. மிகப்பெரிய திருமணத்தை ஏற்பாடு செய்துள்ளார். ஐயா கன்னத்தில் கை வச்சு உக்காந்துட்டார். நம்ம நினைக்கிறோம் ஏதோ ஒரு வீட்டில் நல்ல ஃபங்க்ஷன் செய்யணும் அப்படின்னு கற்பனை பண்ணுறோம். ஏதோ ஊருக்கு வெளியில் ஒரு நிலம் இருக்கும், வித்துட்டோம்னா கடனை கட்டி இந்த இது பண்ணிடலாங்கன்னு முடியாமல் போயிடுது. அதுபோல் அந்த வணிகருக்கு ஒரு தடை. மீண்டும் விநாயகர் வருகிறார். என்னை நம்பி யார் ஒருவர் ஒரு துண்டு சீட்டிலே பொஹரா கணபதி எனக்கு ஒரு தொகை வேண்டும் என்று எழுதி ஒரு பேப்பரில் எழுதி என் முன்னாடி வைக்கிறாங்களோ, அவங்கள மனசார வழிபடுறாங்களோ, ஏதோ ஒரு வகையிலே உதவுவேன்னு சொல்லி ஒரு மறையிறார் கனவுல வந்து. மறுநாளே ஒரு துண்டு சீட்டை எடுத்து செல்கிறான். பொஹரா கணபதியின் சந்நிதியின் முன், அப்பா கணேசா, எனக்கு உன்னை விட்டா யாரும் இல்லப்பா, பொஹரா கணபதி என்னுடைய ஜாதகத்தை நம்பிவிட்டேன், எதுவும் சாதகம் என்று உறவினர்களையும் நம்பினேன், யாரும் எனக்கு கை கொடுக்கல, கணேசா நீதான்ப்பா துணை. துண்டு சீட்டில் பிள்ளையார் சுழிய போடுறான். கணபதிக்கு தன்னுடைய தொகை கோரிக்கையை வைக்கிறான். ஒரு பெரும் தொகை, இது எப்படி கிடைக்கும்? எல்லாரும் சொல்றாங்க, நீ என்னப்பா இப்படி பைத்தியக்காரத்தனமா பண்ற, விநாயகன் உனக்கு திருமணத்துக்கு உதவுவானா? கட்டாயம் உதவுவான்ப்பா, அந்த சிவமைந்தன் எனக்கு உதவுவான் அப்படின்னு எழுதிட்டார். ஒரு சில நாட்கள் சென்றன. எங்கிருந்தோ பெரும் பொருளாதார லாபம். அவனுக்கு திருமணம் நடந்தேறுகிறது. அவன் மகளின் திருமணம், எல்லோர் வீட்டிலும் மகிழ்ச்சி. அவனது கப்பல்கள் திரும்பி வந்து விட்டன. அவன் எதிர்பார்த்ததை விட 10 மடங்கு லாபம். அந்த லாபம் வந்ததும் என்ன செய்தான், அந்த 10 மடங்கு லாபத்தில் 1% பொஹரா கணபதிக்கும் கணேசனது திருக்கோயில்களுக்கும் செலவிடுறான். இதை பார்த்த மற்றவர்களும் என்ன பண்ணாங்க, அப்பப்போ தங்களுக்கு ஒரு தேவை இருக்கிறது. உதாரணமாக இப்படி சொல்கிறேனே, ஒருத்தருக்கு 10 ரூபா தேவை இருக்குன்னா, பொஹரா கணபதி எனக்கு ஒரு 10 ரூபா தேவை இருக்குது, அது எழுதுறதோ எழுதுறீங்க, ஏன் 10 ரூபான்னு எழுதுறீங்க? உங்கள் பெரிய தேவைகளே எழுதி வைங்க. இது மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு ஆற்றல் அப்படின்னு கூட சொல்கிறது உண்டு. அதை போல் அவங்க எழுதி வச்சிருவாங்க, விநாயகனது பேரருட்கருணையினால் எனக்கு 10 கோடி கிடைச்சதுன்னே எழுதி வச்சுக்கோங்களேன், தப்பு இல்லை. அதுபோல் அங்கே இருக்கக்கூடிய மார்வாடி சகோதரர்கள் எழுதி அந்த விநாயகனது முன்னால் வைத்து வணங்குவாங்க, மனசார வணங்குவாங்க விநாயகா அப்படின்னு. அங்கே செல்ல முடியாதவர்கள் வீட்டில் முன்னாலேயே ஒரு சின்னதாக பொஹரா கணபதி படத்தை பிரிண்ட் அவுட் எடுத்து வைத்துக்கொண்டு வணங்கலாம்.
அதை போல ஒரு பெரும் தொகை இல்லை, அதை போல 10 மடங்கு தொகை அவர்கள் வாழ்க்கையிலே சேர்ந்துவிடும். அது சேர்ந்ததும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், 10ல் ஒரு பகுதியை விநாயகனது மேன்மைக்காக, விநாயகனது தொண்டர்களுக்காக, சிவ தொண்டிற்காக செலவு செய்து விடுவார்கள். அப்போ என்னன்னா, விநாயகன் அவனது வேலையை அவனே கவனித்துக் கொள்கிறான். இந்த பொஹரா கணபதிக்கு பிடித்தது என்ன? கொள்ளுக்கட்டையும் நமக்கு லட்டுவும். லட்டு என்பதற்கான காரகத்துவத்திலே குருவையும் சொல்லுவார்கள். அப்போ அப்பேற்பட்ட மகிமை விளங்கக்கூடியவன் இந்த பொஹரா கணபதி என்று சொல்லக்கூடியவன். அவன் முன்னாலே இருக்கக்கூடிய சுண்டலி கூட அங்கே தங்கத்திலேயே அதுக்கு ஒரு காப்பு மாதிரி செஞ்சு வச்சிருக்காங்க. கையில் லட்டு இருக்கும். எப்பொழுதெல்லாம் ஒருவர் பொஹரா கணபதியை நினைக்கிறாரோ, சில சமயம் தங்கத்தினாலும் ரத்தினத்தினாலும் அலங்காரம் செய்திருப்பார்கள், சில சமயம் வெள்ளியினாலும் அலங்காரம் செய்திருப்பார்கள். நீங்கள் கூகுள் செய்தால் அவரது படத்தை தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். அவ்வப்போது பொஹரா கணபதியின் பாடலை கேட்க துவங்கிட்டாலே உங்களுக்கு வரக்கூடிய மிக பெரும் நன்மைகளை வார்த்தைகளால் அளவிட முடியாது. இன்னொரு கணபதி பற்றி சொல்றேன்னு சொன்ன ஞாபகம் இருக்குங்களா? அவர்தான் மௌர்காம் மயூரேஸ்வரர் என்றும் சித்தி விநாயகர் என்றும் போற்றப்படுபவர். உங்களுக்கு தீராத கடன் பிரச்சனை இருக்கு, அடைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, என்னென்னமோ ட்ரை பண்றீங்க, எல்லாம் பிளானிங் கரெக்டாக தான் வருது, பணம் வருதுங்க, ஆனால் அதுக்கு செலவு அதுக்கு மேலே வந்துடுதுங்க, இந்த கடனை 10 வருஷமாக கட்டணும்னு நினச்சிட்டு இருக்கேங்க, என்னால் முடியவே இல்லைங்க, இப்படி சொல்கிறவங்க பலர் உண்டு. இவர்கள் என்னன்னா, அஷ்டவிநாயகர் கோயிலிலே மயூரேஸ்வரர், அதாவது சிந்தூர கணபதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சிந்தூரேஸ்வரன் ஒரு அரக்கனை வென்றதுனால அவருடைய பேர் மயூரேஸ்வரர். சித்தி கணபதி மோரேகான்ல இருக்கார். அந்த மயூரேஸ்வரர் கணபதி அப்படின்னு கூகுள் பண்ணீங்கன்னா அவருடைய பாடல்கள் வரும். மயில் மீது அமர்ந்து அசுரனை அழித்த காரணத்தினால் மயிலுக்கு மயூரம் அப்படின்னு பேர். அப்போ மயூரம் என்று சொல்லக்கூடிய மயிலின் மீது ஏறி அமர்ந்து அரக்கனை அழித்து தன் பக்தர்களை காப்பாற்றியவர். அப்போ கடன் எனும் அரக்கனை அழித்து உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய நன்மையை தர வேண்டும் என்று சொன்னால், ராகு கேது ஒரு ஜாதகத்துல இன்வால்வ் ஆலேன்னா அங்க கடன் எனும் பிரச்சனை இருக்காது என்பது பல ஜோதிடர்களின் அனுபவம். அப்போ அந்த பாம்பு எதை கண்டாங்க பயப்படும்? மயிலை கண்டால் பயப்படும். அந்த மயிலிலே அமர்ந்து 6 கரங்களுடன் அமர்ந்து பிரம்மனது புதல்விகளான சித்தி புத்தியை மணந்து நம் அண்டியவர் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை, கவலைகளை மாற்றி அழிக்கக்கூடியவர் மயூரேஸ்வர கணபதி. தினமும் எப்பொழுது நேரம் கிடைக்கிறதோ கடன் பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் மயூரேஸ்வர கணபதி என்று கூகுள் செய்தால் அவர் சம்பந்தப்பட்ட யூடியூப் பாட்டெலாம் வரும். தினமும் 5 நிமிடம் 10 நிமிடம் கேட்கலாம். அவரது புகைப்படத்தை தரவிறக்கம் செய்து கொண்டு ஸ்கிரீன் சேவராக கூட வைக்கலாம். அவ்வப்போது வணங்கி வரலாம். இன்னைக்கு என்னன்னா, வாழ்க்கையில் உங்களுக்கு பொருளாதாரம் முன்னேற வேண்டும் என்ற நல்ல நேரம் வந்துவிட்டது. அந்த நல்ல நேரம் உங்களை இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை பார்க்க வைத்து கொண்டிருக்கிறது, கேட்க வைத்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தெரிந்ததும் முருகன் சொன்னான், என் குருநாதர் சொன்ன இந்த பேச்சை கேட்டேன், எனக்கு இனி வாழ்க்கையிலே கவலைகள் தீரப்போகிறது. மீண்டும் மகிழ்ச்சியுடன் பாடுகிறேன். ஜெய ஜெய கணபதி ஜெய ஜெய கணபதி, வெற்றியை தா வளத்தை தா. ஆமாங்க, நீங்களும் தினமும் கணேசனை உங்களுக்கு தெரிந்த மொழியால் பாடுங்க. கட்டாயம் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றி வரப்போகிறது, வளம் வரப்போகிறது, நன்மைகள் நிகழப்போகிறது. சிவ சிவ.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தைப்பூசம் நன்னாளில் முருகன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து முருகன் அருளை பெறுங்கள்.